இன்றைக்கி நம்ம Sai Kitchen இல் கோதுமை வச்சு மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக குழந்தைங்க பெரியவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கோதுமை தட்டை தான் பண்ண போகிறோம். இதை ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இது பண்ணுறதுக்கு ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நான் இதில் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு கோதுமை மாவு சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தட்டை வந்து கிறிஸ்பி ஆகிறதுக்காக ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். நான் கருப்பு எள்ளு தான் சேர்க்குறேன், உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதையெல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி போட்டு அதையும் பொரித்து இதோடு சேர்த்துடலாம். அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக தட்டை இருக்கும். உடனே கை வச்சு கிளறாதீங்க, ஸ்பூனை வச்சு நல்லா கிளறிக்கோங்க, ரொம்ப சூடாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இதை சப்பாத்தி போல் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். மெலிசாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா திக்காக தேய்ச்சி எடுத்துக்கலாம். சம்படம் மூடி இல்லாட்டினா வந்து ஒரு டிஃபன் பாக்ஸு டம்ளர் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு சேப் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக வச்சு எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ரா இருக்க மாவெல்லாம் இப்படி எடுத்துடலாம், வேஸ்ட் ஆகாது. இப்போ இந்த மாவு நமக்கு வேஸ்ட் ஆகாது. இதையும் மீதி இருக்க மாவோடு சேர்த்து நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். பூரி மாதிரி உப்பி வந்துடும். எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. எண்ணெயை சூடு பண்ணி போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவை உள்ளே போட்டு பாருங்கள். மேலே எழுந்து வந்தது. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. இதில் எத்தனை போட முடியுமோ அத்தனை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஹோல் போட்டோம்னா மேலே உப்பி வராது, எண்ணெயும் குடிக்காது, நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு, நல்லா கிறிஸ்பியாகவும் தெரியுது பாருங்கள். இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக உடையுது. பாருங்கள், godhumai maavu thattai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் விட்டு வந்தோடனே குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sai Kitchen ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.